புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஆறு தொடக்கம் ஐம்பது. அக்காலத்தில் பரிசேயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியில் அமர்ந்தார். அந்நகரில் பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டில் உணவருந்த போகிறார் என்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால்மாட்டில் வந்து அவர் அம் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதை கண்டு, இவர் ஒரு இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவர் யார், எத்தகையவர் என்று அறிந்திருப்பார், இவர் பாவியாயிற்றே என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவர், போதகரே சொல்லும் என்றார். அப்பொழுது அவர், கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒருவர் ஐநூறு தெனாரியமும் மற்றவர் ஐம்பது தெனாரியமுமாக இருவர் கடன்பட்டிருந்தனர். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமல் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்து விட்டார். இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார். சீமோன் மறுமொழியாக, அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கிறேன் என்றார். இயேசு அவரிடம், நீர் சொன்னது சரியே என்றார். பின்பு அப்பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை. இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார். நீர் எனது தலையில் எண்ணெய் பூசவில்லை. இவரோ என் காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்கிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார். பின்பு அப்பெண்ணை பார்த்து, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார்.
பாவங்களை மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அப்பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க என்றார். சிந்தனை: உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியுடன் செல்க. இயேசு பரிசேயர் ஒருவரின் வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது அழையாத விருந்தாளியாக அங்கு வந்த பாவி பெண் ஒருவரிடம் கூறிய வார்த்தைகளே இவை. பரிசேயர்கள் அவரை இழிவாக பார்த்தார்கள். ஆனால் அவளோ அதனை பொருட்படுத்தவில்லை. தனது பாவத்தை நினைத்து துயரடைந்தவளாக இயேசுவின் பாதத்தில் நறுமண தைலம் பூசுகின்றாள். அவரது பாதத்தடியில் அமர்ந்து தனது கண்ணீரால் அவருடைய பாதங்களை கழுவி தன் கூந்தலால் அதை துடைக்கின்றாள். இயேசுவுக்கு விருந்து படைத்த சீமோனுடனான உரையாடலின் இறுதியில் இயேசு அப்பெண்ணிடம், உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்கிறார். அங்கு நின்ற பரிசேயர்கள் பாவங்களை மன்னிக்கும் இவர் யார் என்று தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றனர். கிறிஸ்தவ நம்பிக்கையிலே பிறந்தவர்கள், வளர்ந்தவர்கள் கடவுள் பாவங்களை மன்னிப்பவர் என்பதை அறிந்து கொள்வர். இதை பற்றி நாமும் எமது மறைக்கல்வி வகுப்புகளிலும் அருட்சாதன ஆயத்தங்களிலும் இன்னும் சிறப்பாக ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறும்போதும் எமக்கு இவை சொல்லித்தரப்பட்டுள்ளன. எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு வகையில் இதை பற்றி நாம் அறிந்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இயேசுவின் பாவ மன்னிப்பை பற்றி கேள்விப்படாதவர்கள், அனுபவப்படாதவர்கள் திடீரென உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற வார்த்தைகளை கேட்கும்போது அவர்கள் என்ன செய்வார்கள்? சில வேளைகளில் சிறிது குழம்பி போவார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்கள் புனிதமான வியப்பை அடைந்து கொள்வார்கள். அவர்கள் அந்த பாவி பெண் உள்ளே வந்ததை பார்த்தார்கள். பரிசேயர்களின் தீர்ப்பையும் அவர்களின் இழிவான மனநிலையையும் உணர்ந்தார்கள். அவள் வெளிப்படுத்திய துயரத்தையும் அவளது எளிய நிலையையும் நோக்கினார்கள். இயேசு அவளை மன்னித்ததையும் கண்டார்கள். மற்றவர்களுடையவும் எங்களுடையவும் பாவ மன்னிப்பை கண்டு நாங்கள் வியந்து நிற்கின்றோமா? அல்லது அதனை சாதாரண ஒரு செயலாக பார்க்கின்றோமா?
இயேசு அந்த பெண்ணை மன்னித்த போது அங்கு நின்றவர்கள் அடைந்த ஆச்சரியமும் வியப்பும் பாவ மன்னிப்பு, இயேசுவின் இரக்கம் பற்றி எமது மனநிலையை ஆய்வு செய்து பார்க்க தூண்டுவதாக இருக்க வேண்டும். ஆண்டவரின் இரக்கத்தை முன்னிட்டு அந்த மக்கள் அடைந்த ஆச்சரியத்தை நாம் நம்மில் வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் அருளும் மன்னிப்பை சாதாரண ஒரு நிகழ்வாக பார்ப்பதை நாம் விட்டுவிட வேண்டும். மாறாக பாவ மன்னிப்பு என்பது ஒரு சிறப்பான புதிய மகிமை மிக்க ஒன்றாக நாம் பார்த்து பிரமிப்படைய வேண்டும். ஒப்புரவு அருளடையாளத்தை இன்று நாம் எவ்வாறு நோக்குகின்றோம்? ஆண்டவர் எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அளிக்கும் பாவங்களின் மன்னிப்பு என்பது ஒரு சாதாரண நிகழ்வா? ஆண்டவரின் அளவு கடந்த இரக்கத்தை முன்னிட்டு அவருக்கு என்றும் நன்றியுடையவர்களாக வாழ்வோமாக. செபம். ஆண்டவரே, உமது மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும் போது உமக்கு என்றென்றும் நன்றியுடையவர்களாக இருக்கும் வரம் தாரும். ஆமென்.